ரசிகர்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த சரிகமப நிகழ்ச்சியின் ப்ரமோ வெளியாகி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. ஸ்ரீனிவாஸ், ஸ்வேதா மோகன், சைந்தவி, கார்த்திக் ஆகியோர் நடுவர்களாக இருக்க அர்ச்சனா தொகுத்து வழங்கும் சரிகமப நிகழ்ச்சிக்கு என்று தனி ரசிகர் கூட்டம் உள்ளது. கடந்த மே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. இந்த வாரம் டூயட் சுற்று பார்வையாளர்களையும் நடுவர்களையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. போட்டியாளர் இனியா ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட டூயட் பாடலை பாடி நடுவர்களிடம் பாராட்டை பெற்றிருக்கிறார். நடிகை தேவயானியின் மகளான இனியாவுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அதிகமான ரசிகர்கள் உருவாகியிருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு போட்டியாளர்களும் டூயட் சுற்றில் தங்களது உச்ச திறமையை காட்டியிருக்கிறார்கள். இலங்கை சபேசன் இந்த சுற்றில் என்ன பாடல் பாடியிருப்பார் என்பதை அறிய ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர். மறுபக்கம் இறுதிப் போட்டிக்கு நடுவர்கள் யாரை தெரிவு செய்ய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் கிளம்பியுள்ளது. ப்ரமோ முடிவில் சபேசன், ஸ்ரீஹரி என நான்கு போட்டியாளர்கள் மேடையில் நிற்பது போல காண்பிக்கப்படுகிறது. யார் அந்த இறுதிப் போட்டியாளராக இருக்கும் என்பது இந்த வார இறுதியில் தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.